Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி என்ன சமையல் பண்ணிடலான்னு பார்த்துடலாங்களா? இன்றைக்கி வந்துங்க எங்கள் வீட்டுக்காரர் சக்கரவள்ளி கிழங்கு ஒரு காக்கிலோ வாங்கிட்டு வந்தாருங்க. அது வந்துங்க வேக வச்சு புட்டு பண்ணிடலாங்க. அப்புறம் லெமன் சேவை சேவையும் வாங்கிட்டு வந்தார். அது லெமன் சேவை கிளறிடலான்ட்டு இருக்கேன். அதுக்குள்ளே எங்கள் வீட்டு செடியில் பாருங்கள் பூ எவ்வளோ பூத்து இருக்குதுன்னு. அது பூவை கொண்டு வந்து சாமிக்கெல்லாம் வச்சுட்டுங்க. சக்கரவள்ளி கிழங்க ஒரு இட்லி பானையில் தண்ணி ஊற்றி லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சிடலாங்க. அது மேலேயே வந்துங்க இந்த சேவையை ரெடிமேடு சேவை தான் வாங்கிட்டு வந்தாருங்க. அதை வந்து நான் இட்லி பானையில் வச்சு பாருங்கள், ரெண்டு வேளை ஒட்டுக்கா ஆகுது. சக்கரவள்ளி கிழங்கு அடியில் தண்ணியில் வேகுது, மேலே வந்து சந்தையும் வேகுதுங்க. சந்தைன்னு சொல்லுவாங்க, சேவைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அது வெந்துருச்சுங்க. எடுத்து ஒரு தட்டில் போட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம்தாங்க சேவை கிடுகிடுன்னு வெந்துடுங்க. சில பேரெல்லாம் சக்கரவள்ளி கிழங்க குக்கரில் போட்டு வேக வைக்கிறாங்க. சும்மா தண்ணி ஊற்றியே ஒரு ரெண்டு நிமிஷம்தாங்க, சீக்கிரம் வெந்துடுங்க. நீங்கள் தண்ணி ஊற்றியே வேக வைங்க, சத்தும் இருக்குது இல்லைங்க அதில் நம்மளுக்கு. எடுத்து நாம் இட்லியில் வைக்கிற மாதிரி தான் சேவையை வேக வச்சாச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க. கொஞ்சம் சின்ன தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இது நான் வந்து கொஞ்சம் ஸ்வீட் ரொம்ப பிடிக்குங்களா, அதனால் அதை எடுத்து வச்சுட்டேங்க. பாருங்கள், கிழங்கும் வெந்துருச்சு. தண்ணி வடிகட்டி அதை அப்புறமா தோல் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு சேவை கிளறிடலாங்க. எண்ணெய் ஊற்றிங்க, மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு எல்லாம் ஒரு ஸ்பூன் போட்டேங்க. அதோடு வந்துங்க வெங்காயம், பச்சை மிளகா நாலு, கருவேப்பிலை ஒரு கீத்துங்க, வெங்காயம் இருபது வெங்காயம் போட்டிருக்கிறேங்க. லெமனை வந்து புழிஞ்சு விட்டுடுங்க. புழிஞ்சு விட்டு அது கொஞ்சம் சூட்டில் ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் சேவை இதில் போட்டு நல்லா கிளறிடலாங்க. ஒரு பேக்கெட் சேவை தாங்க இந்தளவுக்கு வருது பாருங்கள். இதுக்கு மூணு பச்சை மிளகா நீங்கள் போட்டிங்கனாலே போதுங்க.
சால்ட் உப்பும் தூவிட்டேங்க.
நல்லா கிளறிட்டாங்க பார்த்தீங்களா. குயிக்காக காலையில் டிஃபனுக்கு பாருங்கள், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குயிக்காக ஆயிடுச்சுங்க. அது கை கொஞ்சம் எனக்கு ப்ராப்ளமாக இருக்கிறனால என்னால் புளிய முடியாதுங்க. அதனால் எங்கள் வீட்டுக்காரர் ரெடிமேடு சேவை வாங்கிட்டு வந்துடுவாருங்க. அதை நான் வந்து இட்லி பானையில் வேக வச்சு தாளித்து விட்ருவேங்க. லெமன் வந்து ஒரு லெமன், சின்ன லெமன் புழிஞ்சிருக்கேங்க.
லைட்டாக சால்ட்டும் போ போட்டிருக்கிறேன். உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டுங்க. சேவையும் வெந்துடுச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் கொத்தமல்லி தலையை தூவி நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. மூடி வச்சிடலாம். எடுத்து வேறு பவுலில் ரெண்டு நிமிஷம் கழித்து மாற்றிக்கலாங்க. அடுத்தது வந்துங்க அந்த சேவை கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தேன் இல்லைங்க, அதுக்கு தேங்காய் ஒரு நாலு கீ தேங்காய், நாலு ஏலக்காய்ங்க, சர்க்கரை ரெண்டு ஸ்பூனுங்க போட்டு ஒரு சுற்று தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றி அரைச்சிட்டு வந்து பார்த்திங்களா, அதுக்கு ஸ்வீட்டு அது ரெடி பண்ணியாச்சுங்க. அடுத்தது சக்கரவள்ளி கிழங்க தொளிச்சிடலாங்க. வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்க தொளிச்சிடலாங்க. நீங்கள் வந்து நான் வந்து சேவை இருக்கிறனால அது மேலே வச்சேங்க. இல்லைன்னா நீங்கள் தனியாகவும் ஒரு பாத்திரத்தில் தண்ணி முழுகிற அளவுக்கு ஊற்றி ஒரு சிட்டிகை சால்ட்டு போட்டு வேக வச்சுருங்க. அவ்வளோதான். குக்கரில் விட்டிங்கன்னா ஒரு ரெண்டு விசில் விடுங்க. ஆனால் கொல கொலான்னு போகுங்க. அதுக்கு இந்த மாதிரி வேக வச்சிங்கன்னா நல்லா பார்த்திங்களா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. தோலை வந்துங்க எல்லாம் கட் பண்ணி விட்டுங்க. நான் நீளமாக இருந்ததுங்க கிழங்கு, அதை கட் பண்ணி விட்டு வேக தோலை உரிச்சிடலாங்க. சுத்தமாக தோலை உரிச்சிடலாம். இதில் வந்துங்க உங்களுக்கு பொட்டாசியம் இருக்குது, நியூட்ரியன் கண்டென்ட் இருக்குதுங்க, வைட்டமின் இருக்குது, ஸ்கின் நல்லா இது பண்ணுங்க. இதில் வாய்வு இருக்குதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. இல்லை சுகர் இருக்கிறவங்களாம் இதெல்லாம் சாப்பிட மாட்டேம்பாங்க. சாப்பிடுங்க, எல்லாருமே சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இவ்வளோ சக்தியுள்ள சக்கரவள்ளி கிழங்க மாதத்தில் ஒரு தடவையாவது பயன்படுத்துங்க. கிழங்க ஃபுல்லாக இந்த மாதிரி கட் பண்ணிட்டுங்க நான் பாருங்கள் தோல் உரிச்சிட்றேன். நீங்கள் வந்து சில டைமில் என்ன பண்ணுவாங்க, பச்சை கிழங்கையே தோலை நீக்கிங்க சீவி புட்டு பண்ணிடுவாங்க. இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கு புட்டும் பண்ணுறேங்க நான். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். நீங்கள் தோலை சுத்தமாக உரிச்சிட்டுங்க சீவிடலாங்க. நம்ம பீட்ரூட் கேரட்டெல்லாம் சீவோம் இல்லைங்க, அதை வச்சு நம்ம சீவிடலாங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த தோல் உரித்தது மட்டும்தான் வேணுங்க. சீவி புட்டு பண்ணுறது அவருக்கு பிடிக்காதுங்க. இது எங்கள் அக்காவுக்கெல்லாம் பிடிக்கும். அக்கா வீடு பக்கத்தில் இருக்கிறாங்க. அதனால் அதை இன்றைக்கி படையலெல்லாம் போட்டுங்க. இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமிங்க, சஷ்டி, தேய்பிறை சஷ்டிங்க. படையல் போட்டுங்க பகவானுக்கு. காலையிலேயே எல்லாம் விளக்கு பற்ற வச்சு பூவெல்லாம் வச்சாச்சுங்க. நம்ம செடி பூவே பார்த்திங்களா அவ்வளோ வந்திருந்தது, எல்லாம் வச்சாச்சுங்க. இவ்வளோ கிழங்கு வந்திருக்குது பாருங்கள். காக்கிலோ கிழங்கு இவ்வளோ வந்திருக்குதுங்க. தோல் உரிச்சா பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சீவிடணுங்க. சுத்தமாக சீவி விட்டுட்டு பெரிய இதில் சீவுங்க. சீவிட்டு ஒரு நாலு கிழங்கு மட்டும் சும்மா சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சிட்டேங்க. இது சும்மாவே சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஆனால் புட்டு மாதிரி இன்றைக்கி கொஞ்சம் செய்யலாம், பகவானுக்கு படைக்கலாங்கிறதுக்காக புட்டு ஸ்டைல்லையும் பண்ணுறேங்க. கிழங்கு எடுத்து வச்சுட்டுங்க. இதில் வந்துங்க தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் போட்டிருக்குறேங்க. ஏலக்காய்ங்க அது கொஞ்சம் தேங்காய் உடச்சங்க, அதை கட் பண்ணி போட்டுக்கலாங்க. அதோட கொஞ்சம் ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய் போடுங்க போதும். நாலு அஞ்சு ஏலக்காய் போட்டிருக்குறேங்க, சிறுசாக இருக்கிறனால. அஞ்சு ஏலக்காய் போட்டிருக்குறேங்க. கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடுறேங்க. அரைச்சிட்டு வந்துட்டு இதை வந்து ப கொஞ்சம் சீவன சக்கரவள்ளி கிழங்க இப்படி பரப்பி விட்டுறலாங்க தட்டில். பாருங்கள், இந்த இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிங்கன்னா போதுங்க. பரப்பி விட்டு அது மேலே தேங்காயை தூவி விட்டுறலாங்க. தேங்காய் ஏலக்காயும் கொஞ்சம் இந்த மாதிரி கொர கொரன்னு இது பண்ணிட்டு வந்து தூவி விட்டுட்டுங்க. நீங்கள் தேங்காய் சீவியும் போடலாங்க. என்னால் கொஞ்சம் சீவ முடியாது, அதனால் நான் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்து போடுறேன். இது மேலேயே வந்து சுகர் வந்துங்க ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்திக்கிங்க போதுங்க. ஏன்னா சக்கரவள்ளி கிழங்குலேயும் இனிப்பு இருக்குதுங்க. அதனால நம்ம இது வந்து ரெண்டு கூட போட்டுக்கலாங்க. பெரிய ஸ்பூனாக இருக்கிறனால ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் போட்டுருக்குறேங்க. சின்னதாக இருந்தால் மூணு டீஸ்பூன் போட்டுக்குங்க. இந்த மாதிரி கலக்கி விட்டுக்குங்க. புட்டு ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இதை எடுத்து அந்த பவுலில் மாற்றிக்கலாமா? இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மக்களே, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன். எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பகவானுக்கு படைச்ச மாதிரி ஆச்சுங்க. ஸ்வீட் வந்து எப்போவுமே டெய்லி ஒன்று பண்ணுவேங்க நெய்வேத்தியம். இன்றைக்கி இது பண்ணியாச்சுங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. லெமன் செவை ரெடி ஆயிடுச்சு. அதுலேயே ஸ்வீட் செவை ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் புட்டும் ரெடி ஆயிடுச்சுங்க. சக்.